ஆண்டவர் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சோதரர், சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர்களில் சொல்லி வச்சுருப்போம் இல்லை சொல்லுவோம். யாரை சொல்லுவோம் அப்படின்னா, நான் வர மாதிரி அவன் புது பணக்காரன், அவன் நம்மளெல்லாம் இப்போ பார்க்க மாட்டான், நம்ம வீட்டுக்கெல்லாம் வர மாட்டான். சில பேர் அப்படிப்பட்ட கேரக்டர் உடையவங்களாம் இருப்பாங்க. குப்பையில் கிடந்திருப்பாங்க, ஆண்டவர் தூக்கி வச்சுருப்பார். ஆனால் ஐயோ இவங்க படுத்துகிற பாடு தாங்க முடியாது, இயேசுநாதரை விட மேலே போயிடுவாங்க. இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இருக்குது. என்ன கூட்டம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பாஷையில் சொல்லும்போது ரொம்ப பிகு பண்ணுவாங்க, கொஞ்சம் மேட்டிமையை அலைகிற ஒரு கோஷ்டி. எப்போதுமே சில மனுஷங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னை மற்றவர்கள் மேன்மையாகத்தான் நினைக்கணும். டிஸ்டன்ஸு கீப்பப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு? நம்ம மரியாதை குறைஞ்சிரும், நம்ம ஸ்டேட்டஸ் குறைஞ்சிரும், இப்படிலாம் சில ஒரு கோஷ்டி உண்டு. நமக்கு அதெல்லாம் சில நேரம் டென்ஷன் ஆகும். ஏன்னா நம்ம தான் அவங்களுக்கு உதவி பண்ணியிருப்போம் ஒரு காலத்தில். நிறைய கேட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி அவன் புது பணக்காரன், ஆனால் அன்றைக்கி எப்படி இருந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்து வந்த பாதைகளை மறக்கிற ஒரு கூட்டம். கொஞ்சம் வசதி வாய்ப்பு வந்தாலே போதும், ஒரு மாதிரியாக போவாங்க, வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க. அதை நம்மளை கண்டு பார்த்தும் பார்க்காதமே அது நமக்கு சில நேரம் கொஞ்சம் எரிச்சலையோ கோபத்தையோ அது மூட்டலாம். நம்ம அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு யார் வந்தால் என்ன, வரட்டா என்ன, வர வேண்டியவர் கரெக்டாக வருவார். ஒரு ஆமீன் சொல்லுங்களாம். அவர் வந்தால் போதாதா? சோத்திர. அவர் யார் அப்படின்னா நம்ம ஆண்டவர் தான். அவர் எப்படிப்பட்டவர் நமக்கு நல்லா தெரியும். அண்ட சராசரங்களை உருவாக்கினவர். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. 6 நாள் இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர் நம்முடைய தேவன். ஆனால் அவர்கிட்ட இருக்கிற தாழ்மை அவர், அது நமக்கு வேணும். இந்த தாழ்மை தான் வேணும். உலக மனுஷனுடைய தாழ்மை இல்லை, அந்த தாழ்மை வேண்டும். சோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பைபிளை பார்த்தீங்கன்னா ஒரு வேத பகுதி இப்படி வாசிக்க, லூக்கா 19:5 வாசிக்க கேட்போம்.
இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனைக் கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார்.
ஊர் உலகமே பாவின்னு சொல்லுகிற ஒரு மனுஷன்ட்ட சொல்கிறாரு, நீ இறங்கி வாப்பா, நான் உன்னை உன் வீட்டில் தங்கணும் அப்படின்ட்டு. வருவாங்களா? எவ்வளவு அற்புதங்களை செய்தவர், அதிசயங்களை செய்கிறவர். செவிடனை கேட்க செய்தார், முடவனை நடக்க செய்தார், மரித்தவனை உயிரோடு எழுப்பினா இங்கே இப்போ ஒன்றுமே நடந்திருக்காது. ஆனாலும் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசப்பட்ட கோணத்தில் நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள வச்சு ஒன்று நடந்திருக்கிறது என்ன, ஊழியன் அப்படிங்கிற பெயர் இருக்கும், அல்லது விசுவாசி அப்படிங்கிற பெயர் இருக்கும். ஐயோ, அவங்க படுத்துகிற பாடு தாங்க முடியாது. ஆனால் இயேசு எல்லாவற்றையும் உருவாக்கினார். அவர் சொன்னார், நான் உன் வீட்டில் தங்குவேன். சில பேர் வீட்டுக்கு போகணும்னு சொன்னாலே சில பேருக்கு கால் கூசும்பாங்க. சில பேர் போவாங்க வசதியான வீடை பார்த்து. இது எல்லா பக்கமும் இருக்குது. ஊழியர் பட்சத்துலையும் இருக்குது, விசுவாசிகள் ரட்சிக்கப்படாத கூட்டத்துலையும் இருக்குது. நல்ல சில்லறை உள்ளவங்க, அது நமக்கு நல்லா கொடுக்குறவங்கள பார்த்தா தான் அவங்களுக்கு கால் வேகமாக நடக்கும். இல்லாதவங்க வீட்டுக்கு போகணும்னா ரொம்ப கால் அவங்களுக்கு கூசும், இல்லாத வேலையெல்லாம் வந்துடும். ஆனால் கொடுக்குறவங்க இருக்கிறவங்க வீட்டுக்கு அவங்களுக்கு எந்த தடையும் வராது. ஆனால் இயேசு நாம் ஆராதிக்கிற தெய்வம் ஒரு வித்தியாசப்பட்டவர். அவ்வளவு பிதாவுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே தாழ்த்தி ஊர் உலகம் பாவின்னு சொன்னவனை பரிசுத்தமாக்கி அவன் வீட்டை ஒரு நாள் தங்கிட்டு போயிருக்கார் பாருங்க. அதனால் உங்கள் வீட்டுக்கு அவங்க வரலையே, இவங்க வரலையே, இவங்க அதையே விட்டுருங்க. இயேசு வருகிறாரா? அவர் வருவார், நம்மோடு தங்குவார், அவருடைய கஷ்டங்கள் எல்லாம் மாற்றுவார். God bless you.